உறவுகளுக்கு வணக்கம். நான் உங்கள் Anas. Welcome to Cap Boy Vlogs. இன்றைக்கி வந்து நம்ம ஏரியா வந்து சுற்றி பார்க்க தான் வந்திருக்கோம். நம்ம வயல்வெளி, அதாவது வில்லேஜில் உள்ள வயல்வெளிக்கு தான் வந்திருக்கோம். அதே மட்டும் நம்ம வந்து சின்ன வயசில் எங்கெங்கே போனோம் அப்படின்னு சொல்லிட்டுலாம் நான் வந்து இந்த வீடியோவில் வந்து நான் சொல்லியிருக்கேன். அதாவது இலந்த பழம், மீன் பிடிக்கிற இடம், ஸோ எல்லாமே வந்து ஒரு விசிட் பண்ணியிருக்கேன். ஸோ அது வந்து உங்களுக்கும் எடுத்து போகணும்னு தோணுச்சு, நான் எடுத்து போட்டிருக்கேன். மறக்காமல் இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒன்ஸ் அகைன் உறவுகளுக்கு வணக்கம். நான் உங்கள் அனஸ். இன்றைக்கி நம்ம வந்து Village tour, அதாவது பார்த்திங்கன்னா வில்லேஜ் vlog வந்து பண்ண போகிறோம். ஸோ சின்ன சின்ன பிள்ளையில வந்து நாங்கள் போன இடத்துக்கு வந்து நான் இன்றைக்கி இப்போ வந்து போக போகிறேன். ஸோ இன்றைக்கி ஃப்ரீயாக இருக்கனால இன்றைக்கி ஃபுல் அண்ட் ஃபுல்லாக வந்து எப்படிலாம் நாங்கள் என்ஜாய் பண்ணோம்னு சொல்லிட்டு நான் காட்ட போகிறேன். ஸோ அதுதான் அந்த வீடியோவில் இருக்குது, மறக்காமல் பாருங்கள். ஸோ இந்த இடம் பார்த்திங்கன்னா குளுமின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த குளுமி வந்து பார்த்திங்கன்னா சின்ன பிள்ளையில வந்து நாங்கள் வரும்போது இதில் மீன் பிடிக்க வந்து நாங்கள் வருவோம் தூண்டி போட்டு. ஸோ தூண்டி போட்டும் பிடிப்போம், அதே மட்டும் வலை போட்டும் பிடிப்போம். ஸோ இந்த இடங்கள்ல வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் நிறைய டைம் வந்து ஸ்பெண்ட் பண்ணுற இடமே இதுதான். ஸோ சாட்டர்டே சண்டே அப்படின்னு பார்த்திங்கன்னாவே நாங்கள் தூண்டில் எடுத்துகிட்டு இந்த குளுமிக்கு வந்துடுவோம். ஸோ தூண்டில் போட்டும் நாங்கள் மீன் பிடிச்சிருக்கோம், வலை போட்டும் நாங்கள் மீன் பிடிச்சிருக்கோம். அது மட்டும் இல்லைங்க, நம்ம பிடிக்கிற மீனை வந்து பார்த்திங்கன்னா காட்டில் வந்து சும்மா செங்கல் கல் அது மட்டும் எடுத்துகிட்டு வந்து கூட்டான் சோறு அது மட்டும் சொல்லுவாங்கள்ல, ஸோ அது மட்டுமும் நாங்கள் வந்து இந்த குளுமியில் பிடிக்கிற மீனை வந்து நாங்கள் வந்து எடுத்துகிட்டு போயிட்டு சமைச்சும் சாப்பிட்ருக்கோம். ஸோ அது மட்டும் இல்லைங்க, அந்த ஓட்டை தெரியுதுல்ல, ஸோ அது உள்ளெல்லாம் போயிட்டு நாங்கள் வந்து மீன்லாம் பிடிச்சிருக்கோம். செம்ம பயங்கரமாக இருக்கும், உள்ளே பாம்பெல்லாம் இருக்கும். அது அதெல்லாம் இது பண்ணாமல் டார்ச் லைட் எடுத்துகிட்டு வந்து மீன்லாம் சூப்பராக பிடிச்சிருக்கோம். ஸோ இந்த வாய்க்கால் இருக்குது பார்த்தீங்களா, ஸோ இந்த வாய்க்காலுமே வந்து பார்த்திங்கன்னா அரிச்சிக்கிட்டே போவோம் சேலையில். அதாவது வீட்டிலேருந்து சேலை எடுத்து வந்துடுவோம் அம்மாவுக்கு தெரியாமல். ஸோ அது மட்டும் நிறைய நிறைய இது பண்ணியிருக்கோம். அதெல்லாம் நல்ல ஒரு என்ஜாய்மெண்ட்டாக இருந்துச்சு. ஸோ இப்போ வந்து பார்க்குறப்ப பார்த்திங்கன்னா இதெல்லாம் ரொம்ப இது காடு கீடாக ரொம்ப கிடக்கு. ஸோ அந்த ஓட்டை வந்து பார்த்திங்கன்னா அப்படியே தான் இருக்குது. ஆனால் தண்ணி பார்த்திங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல்லாக போகும். நாங்கள் வந்து அணையை வந்து அந்த சைடு அடைச்சிட்டு தான் நாங்கள் உள்ளே போவோம். அப்போ வந்து தண்ணி வராது, கொஞ்சம் தான் இருக்கும். ஸோ ஏரி வர தண்ணி தான் இருக்கும். அந்த டைமில் வந்து மீன் வந்து நிறையா நிற்கும். ஸோ உள்ளே போயிட்டு நிறைய இது விரால் மீன், கெளுத்தி, கெண்டை, ஜிலேபி, ஸோ அது மட்டும் நிறைய மீன் இருக்கும். ஸோ இப்போ பாருங்கள் எப்படி இருக்குது இந்த இடம்லாம். இங்கெல்லாம் உருண்டு ஓடுவேன். ஸோ வயல் வந்து நடுறப்போ பார்த்தீங்கன்னா அது மட்டும் நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணிகிட்ருப்போம். ஸோ ஓகே, நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா அடுத்து வந்து நம்ம வந்து ஒரு வேளையை பார்த்திங்கன்னா அடுத்து வந்து நம்ம வந்து இலந்த பழம் வந்து விற்க போ எப்படி சொல்கிறது இருக்கா என்னன்னு சொல்லி பார்க்க போகிறோம். அது ரொம்ப நாள் ஆச்சு இலந்த பழம் வந்து சாப்பிட்டு. ஸோ வந்து இன்றைக்கி ஃப்ரீயாக இருந்தனால ஸோ சும்மா ஒரு விலாகாக போகலாம்னு சொல்லிட்டு பழைய ஞாபகம் ஞாபகங்கள்லாம் வந்துச்சு. ஸோ வாங்க அப்படி சொல்லிட்டு வயல் வேறு அறுத்து அறுத்துட்டாங்களா, ஸோ அதனால் போயிட்டு எப்படி இலந்த பழம் இருக்கானான்னு சொல்லிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். ஸோ வாங்க போகிற வழியில் அப்படியே பேசிகிட்டே போவோம்.
எல்லோரும் தயாராக இருக்கிறீர்களா?
அடுத்த ஒரு இடத்துக்கு போயிட்டுருக்கோம். ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நிறைய எப்படி சொல்கிறது, நிறைய டைம் வந்திருக்கோம். இப்போ இல்லை, நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு அஞ்சாறு வருஷம் மேலேயே இருக்கும். ஸோ இதெல்லாம் இதுதான் பார்த்தீங்களா, வயல்வெளி தான் எல்லாம் இங்கே எல்லாம் சைடும். இதெல்லாம் தேக்கு, அதாவது பார்த்தீங்கன்னா ஆற்று கரையிலே தேக்கு வச்சுருக்காங்க, தேக்கு மரம். சரி, இவ் இவ்வளோதாங்க. நான் வந்து பார்த்தீங்கன்னா சின்ன பிள்ளையா இருக்கும்போது கரெக்டாக வயலில் இறங்கி அந்த இலந்த பழம் பொறுக்கிறதுக்காக அப்படியே இந்த ரூட்டில் தான் வருவோம். ஸோ அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா சைக்கிள், யார் வீட்டிலடா சைக்கிள் இருக்குன்னு சொல்லிட்டு அவனையா கூப்பிட்டுட்டு ஸ்கூல் கட் அடிச்சுட்டு ஸோ இந்த இந்த ரோட்லலாம் அப்படியே வந்து ஒரு சைக்கிளில் நாலு பேர் வருவோம். அதாவது ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் மாற்றி வந்து அழுத்திக்கிட்டே போவோம். ஏய் நீ அழுத்துறா நான் அழுத்துறா, அந்த இங்கே இலந்த மரம் இருக்குது, வாங்க எப்படி இருக்கான்னு பார்ப்போம் இலந்த பழம். உறவுகளை பார்த்தீங்கன்னா நம்ம இதுதான் இலந்த மரம் சொல்லுவாங்க, தெரியுதா? இலந்த மரம் காய் தெரியுது பாருங்க. இதுதான் இலந்த பழம். ஸோ இந்த இலந்த பழத்துக்காக நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா அந்த அளவுக்கு வந்து சைக்கிளை மிதித்து ஒவ்வொரு மரமாக பார்த்து பார்த்து ஏறி ஏறி, சாரி ஏற மாட்டோம், குச்சி வச்சு அடிக்கிறது, கீழே கல்லை தூக்கி அடிக்கிறது. ஸோ அது மாதிரி நிறைய இந்த பழத்துக்காக அலைஞ்சிருக்கோம். ஒவ்வொரு அதாவது பார்த்திங்கன்னா சைக்கிள் கிடைக்காது அந்த அந்த டைமில். ஆமாம், நல்லா இருக்குல்ல? இங்கே செங்கா உறவுகளை பார்த்திங்கன்னா இந்த இதில் கொஞ்சம் நிறையா பிச்சிருக்கோம். சரி, நிறையா பொறுக்கியிருக்கோம். இதுலேருந்து ஒரு பழத்தை எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணி பார்ப்போமா? உருளை பார்த்திங்கன்னா சின்ன ஒரு பழம் கிடச்சிருக்கு. இந்த பழம் எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணி பார்ப்போமா? ஓகே, நல்லா இனிப்பாக இருக்குது. பழமாக இருந்தாலும் சின்ன பழமாக நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. இந்த பழம் இருக்குது, செம்ம டேஸ்ட்டு. அடுத்த மாதத்தில் போய்ட்டு எப்படி இருக்கு, எப்படி டேஸ்ட்டுன்னு சொல்லிட்டு அங்கேயும் காட்டுறாங்க.
தெய்வமே நன்றி சொல்வேன் தெய்.
இலந்த பழமும் பை பறிக்க வருவோம். அதே மாதிரி ஆற்றுல மீன் பிடிக்கவும் இங்கே தான் நம்ம வந்து வருவோம். ரொம்ப தூரம் கடந்து இது ஃபுல் அண்ட் ஃபுல் அண்ட் பார்த்தீங்கன்னா எல்லாம் வயல்வெளி தான். பார்த்தா தெரியும் உங்களுக்கு எப்படி இருக்குங்களா. ஸோ இங்கே ஒரு இலந்த மரம் இருக்குது.
கல் இருக்குது, ஒரு அடி அடித்து பார்ப்போம். இதுங்களா மேலே காயெல்லாம் நிறையா இருக்குது. அங்கே பழம் இருக்குது. கடா அது விழுந்துருச்சுடா. இந்த காய் காய் விழுந்திருக்கு. நான் ஒரு பழத்தை கணிச்சு அடித்தேன், காய் விழுந்துருச்சு. பரவாயில்ல, நம்ம பழமாக்கிற வேண்டியதான். இங்கே ஒரு பழம் இருக்குங்க, அது எங்கேருந்து இல்லை மாட்டிக்கிச்சுன்னு நினைக்கிறேன். ரொம்ப நாளாச்சுங்க இது மாதிரிலாம் காயை வந்து கல்லை தூக்கி இதில் மரத்தில் அடித்து பழம் விற்கிறது. இங்கே ஒன்று விழுந்திருக்கு. இதை கடிச்சு பார்ப்போமா எப்படி இருக்குன்னு. ம் பா சூப்பராக இருக்குது. ஆனால் எவ்வளோ மரம் சாப்பிட்டா தண்ணி தாகம் நல்லா இருக்கும். தண்ணி எங்கே மாதிரி குடிக்கிறது? வாய்க்கால வாய்க்கா போவோம். ஸோ அந்த வாய்க்கா தண்ணிலாம் குடிச்சிருக்கோம். அதெல்லாம் ஒரு காலம். இப்போ பியூரிஃபை, அக்வா வாட்ரு அது மாதிரிலாம் போயிட்டுருக்கு. ஒன்றரை கிலோமீட்ரு பார்த்திங்கன்னா அப்படியே ந நடந்தே தான் போவோம், நடந்தே போவோம், நடந்தே தான் வருவோம். அப்படி சைக்கிள் வந்து யாராச்சும் ஒரு ஆள் தான் வச்சுருப்பாங்க. அப்போ சைக்கிள் வாங்குறதே பெரிய விஷயம். யாராச்சும் ஒரு ஆள் தான் வச்சுருப்பாங்க. அதையும் வாங்கிட்டு ஒரு அஞ்சு பேர் அஞ்சு பேர்லாம் சைக்கிளில் வந்திருக்கோம். இப்போ இன்னும் சைக்கிள் கிடைக்காத பட்சத்தில் பஞ்சர் சைக்கிளாக காத்தடிச்சு. ஸோ அது மாதிரிலாம் வந்து இலந்த பழம் பறிக்கிறது, மீன் பிடிக்கிறது, ஒவ்வொரு மரமாக தேடுவோம். இது மட்டும் எங்கடா இலந்த மரம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதெல்லாம் ஒரு இது ஒரு சின்ன சின்ன மருத்துவ குணம் இருக்குது இதுலலாம், இந்த இலந்த பழத்துலலாம். அதே மட்டும் நவாப்பழம்னு சொல்லுவாங்கள்ல, ஸோ அது வந்து அதுவுமே வந்து மருத்துவ குணம் தான். இப்போ பிளாக்பெர்ரி அப்படிலாம் சொல்கிறாங்கள்ல, ஸோ அதே மட்டும் தான் நவாப்பழமும். நவாப்பழத்துலேயும் அவ்வளோ ஒரு மருத்துவ குணம் இருக்குது அப்படிலாம் யூடியூப்பில் பார்த்துருக்கேன். அது ரொம்ப ஒரு பீஸ்ஃபுல்லான ஒரு பிளேஸ் வந்து யாருமே இருக்க மாட்டாங்க. ஸோ நல்லாயிருக்கும் இந்த இடம் வந்து. அப்போ வந்து இந்த ஒரு ஒன் ஒன்றரை கிலோமீட்டர் சுற்றிட்டு வரதே ஒரு நாள் ஃபுல்லாக ஆயிரும். காலையில் வருவோம், சாப்பிட்டு டக்கு டக்குன்னு எல்லாம் சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்துக்கும் பசங்களையும் சாப்பிட்டு வந்துடு சாப்பிட்டு வந்துடு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடம் இருக்கும், கேங்கு, அதாவது வந்து சேர்கிற இடம். ஸோ அந்த இடத்துக்கு வந்துடுங்க எல்லாம் வந்துன்னு சொல்லிட்டு எல்லாம் வந்ததுக்கப்புறம் பிஸ்கட்டு, தேனு மிட்டாய், புளிப்பு மிட்டாய், குச்சி மிட்டாய், ஸோ இது மாட்டம் படையப்பா அப்பளம், சின்ன சின்னதாக இருக்கும் மஞ்சள் அப்பளம், அந்த அப்பளம், அது மட்டும் நிறைய தீனிலாம் வாங்கி வச்சுட்டு ஸோ அப்போல்லாம் வந்து நம்ம வந்து இங்கிட்டலாம் சுற்றி திரிஞ்சு அப்போலாம் நல்லா இருந்துச்சு ஜாலியாக. ஆனால் இப்போ அடுத்து வந்து போக போக பார்த்திங்கன்னா நிறைய ஒரு கஷ்டங்கள், கவலைகள், ஸோ இது மட்டும் சந்தோஷம், துக்கம், ஸோ எல்லாத்தையும் பார்த்துட்டு வராப்புல இருக்குது. ஸோ ஃப்ரீயாக இருக்க டைமில் நம்ம வந்து முடிஞ்ச அளவுக்கு நம்ம வந்து எங்கேயாச்சும் வெளில கிளம்பிட்டு இது மட்டும் பீஸ்ஃபுல்லான இடத்துக்கு போயிட்டு ஜாலியாக நமக்குன்னு கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு வந்துடணும். ஓகேவா? இப்போ நான் வந்து இது ஏன் காட்டுறேன்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப நாள் ஆசை. அதாவது வீட்டை விட்டா வேலை, வேலை விட்டா வீடு, அப்படி தான் வந்திருக்கேன். எங்கிட்டுமே நான் சுற்றி எப்படி சொல்கிறது, உள்ளூரே சுற்றி பார்த்ததில்ல. ஸோ இங்கெல்லாம் வந்து நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப வருஷமாயிடுச்சு. வந்து நாங்கள் வந்துட்டு ஜாலியாக சந்தோஷமாக சுற்றிட்டு போன இடம் வந்து இது மாட்டம் வயக்காடுகள் தான் அப்போ உள்ள இதில். ஸோ நல்லாயிருக்கும், அது டைம் போகிறதே தெரியாது. இப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா செல்லில் வந்து அப்படியே உட்காந்து டை செல்லை டைம் எல்லாத்தையும் அந்த செல்லுக்கே செலவழிச்சிடுறீங்க. அப்போல்லாம் அது மாதிரிலாம் கிடையாது, செல்லெல்லாம் இல்லை, ஜாலியாக இருந்துச்சு அந்த லைஃபு. இப்போ உள்ள லைஃப் வந்து செல்லுக்குள்ளேயே வந்து ஜாலி எல்லாமே அதிலே வந்து போயிடுது. இது மாதிரி தான் பறந்து திரிஞ்சு விளாண்டுற விளாட்றது எல்லாமே இப்போ வந்து மொபைலில் வந்துடுச்சு. ஸோ வந்து உடம்பு கெடுதல் எல்லாமே வந்துடுச்சு. அப்போல்லாம் அது மாதிரிலாம் இல்லை, ஒரு சு உடம்புலாம் சுறுசுறுப்பாக இருக்கும், எந்த ஒரு ட்ரிங்க்ஸும் கொடுக்க மாட்டோம், தண்ணி மட்டும் தான் குடிப்போம்.
தைரியமான ஆளத்தை சொல்லு சொல்றா.
ஸோ அது மட்டும் மாறிடுச்சு, காலங்கள் வந்து மாறிடுச்சு. ஸோ இதுக்குள்ளே நான் வந்து பார்க்கணும். இப்போ சுற்றி கொஞ்சம் எப்படி சொல்கிறது, உள்ளூரை போய் எப்படி சுற்றி பார்ப்போம்னு சொல்லிட்டு தான் நான் நான் வந்த இடம், அதாவது சின்ன வயசில் வந்த இடங்கள்லாம் பார்க்கணுமே ஆசை. ஸோ அதனால தான் வந்திருக்கேன். ஸோ அடுத்து வந்து இன்னொரு இலந்த மரம் இருக்குது. ஸோ அங்கேயுமே நான் போய் கூட்டி காட்டுறேன், கூட்டிகிட்டு போகிறேன். ஸோ வாங்க. பார்த்தீங்கன்னா கரெக்டாக நாலரை, சூரியன் வந்து ஆப்போசிட்டில் அடிக்குது. அடுத்து வந்து நம்ம மீன் பிடிப்போம்ல, ஸோ அந்த ஏரியாவுக்கு தான் போகிறோம். ஸோ இங்கிட்ட ஒரு இது இருக்குங்க, மரம் இருக்குங்க, அது உள்ளே பூந்து போகணும். இங்கே மரம் இருக்குது பார்த்தீங்களா, அழகாக மூணு காய் இருக்குது. கீழே நிறையா இருக்குன்னு நினைக்கிறேன், பார்ப்போம். ஏம்மா ஏன் பாடி பாடி இது பழம், இது பழம் செங்காய் எப்படி இருக்குன்னு தெரியல. இது வந்து செங்காயின்னு சொல்லுவாங்க, இது வந்து செங்காயின்னு சொல்லுவாங்க. சூப்பராக இருக்கும். இதுவுமே கொஞ்சம் துவப்பு துவர்ப்பு புளிப்பு இனிப்புலாம் சேர்ந்து நல்லா இருக்கு. எதுக்குள்ளெல்லாம் கையை விட்டு பழத்தை எடுக்க வேண்டியதாக இருக்குது. பா ஐயோ பீர் பாட்டிலுங்க, எங்கே போனாலும் பீர் பாட்டில் கிடக்கே. எம்மாடி இங்கே ஒரு செங்கால் செங்கா, இங்கே ஒரு செங்கா. பார்த்தீங்கன்னா மயில் இறகு பா எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க, தெரியுதா? இது மயில் இறகு வந்து அவ்வளோ இது எடுப்பாங்க. எனக்கு இதை பார்த்தோம் தான் ஞாபகம் வருது. நிறையா இருக்காப்புல இருக்குது, வேணா கீழே வந்தால் ஒன்றும் இல்லாமல் போயிருக்கு. இப்படி தேட வைக்கிறாங்களே நம்மளை. சே சரி போதும், ஓகே. அழகாவில் பார்த்தீங்கன்னா நம்ம அடுத்த ஒரு மரத்துக்கு வந்திருக்கோம். பார்த்தீங்கன்னா முள் வீச்சு வீச்சாக இருக்குங்க. இங்கே பார்த்தீங்களா முள்ளை பார்த்தீங்களா? இதுதான் அந்த முள் குத்துச்சுன்னா அவ்வளோ வலி வலிக்கும். இது பாருங்க, தெரியுதா? அதை மட்டும் பார்த்து பறிக்கணும். சின்ன சின்னதாக இருக்குது காய், சின்ன காய் இது, சின்ன காய். இதெல்லாம் பொறுக்கிட்டு போயிடறாங்கன்னு நினைக்கிறேன். தனியாக வரவும் பயமாக தான் இருக்குது. எல்லாம் காயாக இருக்குது, எல்லாம் பொறுக்கிட்டாங்கங்க. ச்சே, எப்படின்னா சீசன் முடிய போகுது, அவ்வளோதான். அது வந்து வயல் அறுப்பர் அறுக்கிறதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்ல பழம் காய் நிறையா இருக்கும். ஸோ வந்து இப்போ சீசன் முடியாதெல்லாம் வயல்லாம் பார்த்தீங்களா அறுத்துட்டாங்க ஃபுல் அண்ட் ஃபுல்லாக. அடுத்த சீசன் தான் அடுத்து நட்டு அடுத்து அறுக்கிறப்ப தான் அந்த ம மரமெல்லாம் சூப்பராக இருக்கும் பழத்தோட. மீன் பிடிக்கிற இடம் வந்து நாங்கள் எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா மீன் இல்லைன்னா அங்கே தான் போவோம். ஸோ அந்த இடத்துக்கு போயிட்டு காட்டுறேன், சூப்பராக இருக்கும். அந்த அந்த ஏரி பேர் வந்து கலிங்கி அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த கலிங்கிக்கு போயிட்டு உங்களுக்கு காட்டுறேன் எப்படி மீன் பிடிப்போம்னு சொல்லிட்டு. தூண்டி போட்டு தான் பிடிப்போம். இப்போ காசுக்கு வந்து தூண்டி விற்கிறாங்க. நாங்களாம் கையிலே செய்வோம் தூண்டிலாம். முள் வாங்கிட்டு குச்சி வெட்டி சூப்பராக மூங்கி குச்சியை வெட்டி செம்மையாக தூண்டி ரெடி பண்ணி தான் நாங்கள் மீன் பிடிப்போம். ஸோ அந்த குளத்தையும் வந்து உங்களுக்கு காட்டுறேன், வாங்க போவோம். உரலே பார்த்திங்கன்னா இதுதான் அந்த தடுப்பணை. ஸோ இங்கே வந்து தான் நாங்கள் வந்து மீன்லாம் பிடிப்போம். இதுக்கு கீழே இருக்குது பார்த்தீங்களா ஒரு ஸ்லாப் மட்டும் சொல்லிட்டு. ஸோ கீழே இறங்கி போயிட்டு தான் தூண்டிலாம் போடுவோம். நான் அங்கிட்டு அங்கிட்டு போயிட்டு காட்டுறேன். ஸோ அதே மாதிரி பார்த்திங்கன்னா பாலம்லாம் பார்த்திங்கன்னா புதுசாக சூப்பராக போட்டிருக்காங்க. நாங்கள் போகிறப்ப பாலம்லாம் கிடையாது, அது சும்மா சிங்கிள் பாலம் தான். அது வந்து பார்த்திங்கன்னா அங்கங்கே உட்காந்து தான் நாங்கள் வந்து தூண்டில் போடுவோம் அந்த பாலத்து மேலே நின்று. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா பாலம் வந்து சூப்பராக போட்டிருக்காங்க. ஸோ இதில் மியூசிக் ஒன்று போகிறேன் எப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள்.
இது வந்து சண்டான்னு சொல்லுவாங்க, ஆற்றுல வந்து விளையிறது சண்டான். இதை அரிக்கிறதுக்குள்ளேயே பெரும்பாடாயிரும். அரிச்சு அரிச்சு தான் மீனே பிடிப்போம். இதை வந்து அப்படி தூக்கி போட்டுருவோம். அப்புறம் மீன்லாம் நிறையா இருக்குது பாருங்க. இதில் தான் தூண்டி போடுவோம். இங்கே உட்காந்து தான் அழகா இந்த இடத்துல உட்காந்துக்கிட்டு அழகாக அப்படி இங்கேருந்து தூண்டி போடுவோம். தூண்டி போட்டு கெண்டை மீன், கெளுத்தி, விரால், ஸோ நிறையா இது மாதிரிலாம் மாட்டியிருக்கு. நான் இந்த இடத்துல உட்காருவேன், நண்பர் அந்த இடத்துல உட்காரு. ஸோ ஒவ்வொரு ஆளும் ஒவ்வொரு இடத்துல உட்காந்து சூப்பராக இருக்கும். அது மாதிரிலாம் ஜாலியாக என்ஜாய் பண்ணோம். இப்போ வந்து எப்போ இங்கெல்லாம் வந்ததே ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு. இது பார்த்தீங்களா எவ்வளோ பெரிய அரச மரம், ஆலமரமாக? ஆமாம், ஆலமரம் நினைக்கிறேன். ஸோ அவ்வளோதான். இந்த வீடியோ வந்து நம்ம இந்த இடத்துல இருந்து எண்ட் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட்டு வந்து அடுத்த விலாகில் வந்து பார்ப்போம். ஓகேவா? ஸோ புதுசாக வர உறவுகள் வந்து நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு ஆல் கொடுத்து வச்சுருங்க. ஸோ அப்போ தான் நம்ம போகிற வீடியோ வந்து உங்களுக்கு வந்து ரிசீவ் ஆகும். ஸோ இந்த வீடியோ பிடிச்சதுன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். And bye.